ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, மணி ஒன்பதே முக்காது. இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் நான் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். எனக்கு வந்து ரெண்டு நாளாக பயங்கர தலைவலி. பழையபடி என்னன்னு தெரியல. எவ்வளோ மாத்திரை போட்டாலும் எனக்கு நிற்கவே இல்லை. நைட்டு கூட டோலோ போட்டு தான் படுத்தேன். பட் நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை. ஆனாலும் இந்த தலைவலியில் இடியாப்பத்தை நங்கு நங்குன்னு பல்ல கடிச்சிட்டு பிழிஞ்சிருக்கேன். வேறு என்ன பண்ணேன், ஏன்னா வயிறு ஒன்றும் அப்செட் ஆன மாதிரி கொஞ்சம் இருந்தது. சரி இடியாப்பம் சாப்பிட்லாம் அப்படின்னு தான். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு இடியாப்பம் நல்லாயிருக்கு. நம்ம இட்லி தட்டில் தான் ஊற்றிருக்கேன், இட்லி மாதிரி நல்லா வரும். எப்படி இருக்குது? இந்த மாதிரி நீங்கள் இட்லி இது வேறு இது வேணும், இப்போல்லாம் வந்து இடியாப்பம் பிழியறது வருது, அது வருது, இது வருது, அதெல்லாம் வாங்கிட்டு கிடக்க நம்ம இட்லி இதிலே ஊற்றினா சாப்பிட்டு போகலாம், அவ்வளோதான். ஒரு செட்டு எடுத்துகிட்டு நான் சாப்பிடவே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஏன்னா மாத்திரை எடுத்தனால ரொம்ப பசி. இங்கே இன்னொரு செட்டு ஊற்றிருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் இடியாப்பம் எப்போவுமே அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் தான் வேக வைக்கணும். தண்ணி கொதிக்க விட்டு பிழியணும். இப்போ அதுக்கு வந்து தேங்காய் பால் தான் எடுத்தேன். நான் சாப்பிட்டாச்சு. இன்னும் ரெண்டு பேர் வீட்டில் சாப்பிட்ணும். நான் வந்து சுகர் ஃப்ரீ போட்டு தான் சாப்பிட்டேன். சூப்பரான ஒரு இடியாப்பம் ரெண்டாவது செட்டுமே நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து என்னோடய பையனுக்காக இடியாப்பம் எடுத்து வைக்கிறேன். அவன் கொஞ்சமாக போதும்னா இருந்தாலும் ஒரு நாலு வைக்கிறேன். அதுக்கு தேங்காய் பால் தான் கொஞ்சமாக ஊற்றுறேன். நான் முன்னாடியே சாப்பிட்டாச்சு. ரொம்ப சூப்பராக மெத்து மெத்துன்னு இடியாப்பம் வந்திருக்கு. இந்த ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், லிங்க்கில் கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு மத்தியானம் பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டே கால் ஆகுது. நான் இவ்வளோ நேரம் படுத்திருந்தேன். ஏன்னா தலைவலி டேப்லெட் போட்டு ஆறு நாலு அஞ்சு டேப்லெட் ஆச்சு காலையிலோட இன்னைக்கு காலையோட. அதனால் படுத்திருந்தேன். ஆனால் தூக்கம் வராது எனக்கு. படுத்திருந்துட்டு சரி அப்படியே தூக்கம் சொருகிட்டு வந்தது. அப்புறம் கடைசியில் எழுந்து வந்து சமைச்சிடலாம் வந்துட்டேன். பையன் ஹோட்டலில் எதாவது வாங்கி தரேன்னு சொன்னான். நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏன்னா வயிறுமே எதாவது அப்செட் ஆகிடும்னு. இங்கே வந்து அரிசி கழுவி ஊற வச்சுட்டு இதெல்லாம் செய்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஆன் பண்ணி விட்டேன். அதை தானாக வெந்துக்கும் அது. அப்புறமா வந்து பருப்பு தான் வந்து தக்காளி போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன். மிளகு போட்டு பருப்பு தண்ணி வச்சு ரசம் வச்சுட்டேன். கத்திரிக்காய் கொஞ்சம் வதக்கிட்டேன். அடுத்து இங்கே வந்து வீட்டில் போட்ட வெங்காய வத்தல் பொரிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் துவையல் கொஞ்சமாக இருக்குது. இதான் லஞ்சு. என் பொண்ணு பார்த்திங்கன்னா ஒரு சப்பாத்தி உருண்டை இருக்குது, அது போட்டு ஒரு சப்பாத்தி சாப்பிட்டு தால் வச்சுக்கிட்டு இதை வச்சு இதை வச்சு சாப்பிட்டுப்பா. ரசம் இதெல்லாம் எனக்கு தான். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு சொல்லுங்கள். டேப்லெட் வேறு எடுத்துருக்கிறதால பசிக்கும். வந்து சமைச்சிட்டேன் எப்படியோ. தண்ணி தனியாக உடம்பு ஊற்றுது. இந்த வத்தல் எப்படி போடுறது அப்படின்னு உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நான் லிங்க்கை வந்து அதில் பின் பண்ணுறேன். நீங்கள் வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து வெங்காயம் போட்ட வத்தல் ரொம்ப சூப்பராக இருக்கும். பகோடா மாதிரி நல்லா சாம்பார் பருப்பு எல்லாத்துக்கும் சும்மா கூட ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். தயிரும் வச்சுருக்கேன். வீட்டில் உரம் ஊற்றுந்து அது ஃப்ரிட்ஜில் இருக்குது. நான் காமிக்கல, சாப்பிடும் போது காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கத்திரிக்காய் பொரியல் வச்சோம். கொஞ்சமாக கொத்தமல்லி துவையல் வச்சுட்டேன். சாதம் வெந்துடுச்சு, எடுத்து போட்டுக்கலாம். மேட்டு தட்டில் அள்ளுறேன்னு பார்க்குறீங்களா? கை வந்து அதில் போட முடியாது, அள்ள முடியாது, சுடும். இப்போ நல்லா வெந்துடுச்சு பாருங்கள் ரைஸ் குக்கரில் இருக்கிற சாதம். இது வந்து ரசம். அடுத்து இங்கே தயிருமே இருக்குது. நான் அப்புறமா தான் ஊற்றிக்குவேன். அந்த தட்டில் வந்து இடம் இல்லை.
பருப்பு நல்லா சீரகம் போட்டு கடுகு போட்டு தாளிச்சிருக்கேன். இது வந்து வத்தல். இப்போ வந்து சாப்பிட போகிறேன் நான். பருப்பு கடைஞ்சது, நெய் போட்டிருக்கேன், ரசம் ஊற்றிருக்கேன். அடுத்து வந்து வெங்காய வத்தல் வீட்டில் பண்ணது, கொத்தமல்லி துவையல், கத்திரிக்காய் வதக்கல், சாதா ரசம், அடுத்து வந்து இங்கே தயிரும் சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.